கல்விதான் நமக்கான ஆயுதம் என்றும் எந்த இடர் வந்தாலும் கல்வியை கைவிட்டுவிடக் கூடாது எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். யூபிஎஸ்சி தேர்வில் ஐம்பத்தி ஏழு தமிழக மாணவர்கள் வெற்றி பெற்றுள்ள நிலையில் அவர்களுக்கான பாராட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது யூபிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொண்ட முதலமைச்சர், கல்விதான் நமக்கான ஆயுதம் என்றும் எந்த இடர் வந்தாலும் கல்வியை கைவிட்டுவிடக் கூடாது என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
பாராட்டுறது தான் திராவிட இயக்கத்தோட வழிவகுத்த வழிவந்திருக்கக்கூடிய எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. கல்விதான் நமக்கு ஆயுதம். எந்த இடர் வந்தாலும் கல்வியை மட்டும் நாம் விட்டு விடக்கூடாது.
மாணவர்கள் மீதும் நான் முதல்வன் திட்டத்தின் மீதும் வைத்த நம்பிக்கை பலனளித்துள்ளதாகவும் முதலமைச்சர் கூறினார்.
உங்கள் மேலேயும் இந்த திட்டத்து மேலேயும் நாங்கள் வச்ச நம்பிக்கை பலனளிச்சிருக்கு என்ற செய்தியை பார்க்கும்போது மகிழ்ச்சியோடு பெருமையோடு நீங்கள்லாம் எப்படி ஒரு பூரிப்போட புலங்காகித உணர்வோடு கலந்துருக்கிறீங்களோ அதே மாதிரி தான் நாங்களும் இந்த நிகழ்ச்சியில் மகிழ்ச்சியாக கலந்து கொள்ள வந்திருக்கிறோம்.
நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி பெற்ற சிவச்சந்திரன் அகில இந்திய அளவில் இருபத்து மூன்றாவது இடம் பெற்று சாதனை படைத்தார். இந்தியாவில் எங்கு பணியாற்றினாலும் சமத்துவம், சமூக நீதி, நேர்மையை மனதில் வைத்து மக்களின் உயர்வுக்காக பாடுபட வேண்டுமென முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேட்டுக்கொண்டார்.
சமூக நீதி, நேர்மை, துணிவு ஆகியவற்றை மனசில் வச்சுக்கிட்டு ஏழை எளிய மக்களோட உயர்வுக்காக பாடுபடுங்க. இந்த மூன்றையும் மனசில் வச்சு பணியாற்றினா மக்கள் நிச்சயம் நம்ம மறக்க மாட்டாங்க.